வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
காஷ்மீரின் பகல்காமில் நடந்த தாக்குதல் தான் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான முதல்கட்ட விசாரணை நடந்துள்ள நிலையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கையில் பயங்கர ஆயுதங்களுடன் வந்த 5 தீவிரவாதிகள் 10 நிமிடங்களில் 26 பேரை கண்மூடித்தனமாக சுட்டுக் கொன்றது தெரியவந்துள்ளது. ஏப்ரல் மே மாதம் என்றாலே பைசரன் பகுதியில் சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் வருவார்கள். அப்படிதான் இப்போதும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அங்கு குவிந்தனர். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே சம்பவம் நடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியாக நேரம் கழித்துக் கொண்டிருந்தனர். அப்போது மதியம் 2 மணி அளவில் பைசரன் பகுதியில் அருகில் உள்ள வனப்பகுதியில் இருந்து ஒரு சிலர் வந்துள்ளனர். ராணுவ உடையில் இருந்த அவர்கள் சுற்றுலா பயணிகளிடம் துப்பாக்கிகளை காட்டி அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்று கேட்டுள்ளனர். இந்துக்களை மட்டும் அவர்கள் சுட்டதாக உயிரிழந்த சிலரின் குடும்பத்தினர் பகீர் வாக்குமூலம் அளித்தனர். இந்த தாக்குதலில் 25 சுற்றுலா பயணிகள் மற்றும் குதிரை ஏற்ற தொழிலாளி ஒருவர் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த 26 உயிர்களும் வெறும் 10 நிமிடங்களில் கொல்லப்பட்டன. இந்த தாக்குதலை நடத்திய அந்த தீவிரவாதிகள் மீண்டும் வனப்பகுதிக்குள் நுழைந்து தப்பிச் சென்றனர். பகல்காமில் இருந்து பைசரன் புல்வெளி பகுதிக்குள் இருசக்கர வாகனங்கள் வர முடியாது. கடினமான பாறைகள், வனப்பகுதி, நீரோடைகள் என இந்த சாலை மோசமாக உள்ளதால் குதிரைகள் மூலம் மட்டுமே பயணம் செய்ய முடியும். அப்படி இல்லை என்றால் நடந்து செல்லலாம். இதனால் தாக்குதல் நடந்து முடிந்த 30 நிமிடங்களுக்கு பிறகே போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவம் நடந்த 1 மணி நேரத்திற்கு பிறகுதான் காயமடைந்தவர்களுக்கு உதவிகள் கிடைத்தன. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்கள் சிலர் உயிருடன் போராடி கொண்டிருந்ததாகவும் உடனே மருத்துவ உதவி கிடைத்திருந்தால் சிலர் உயிர் பிழைத்திருக்க முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. தீவிரவாதிகள் தலையில் அணிந்திருந்த ஹெல்மெட்டில் கேமரா இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதோடு கொல்லப்பட்ட சுற்றுலா பயணிகள் பலரும் தலையில் சுடப்பட்டே கொல்லப்பட்டனர். அதனை வீடியோவாக அவர்களே பதிவும் செய்தனர். அதோடு தீவிரவாதிகளிடம் சிக்கிய சுற்றுலா பயணிகளில் சிலர் தங்கள் உயிருக்காக கெஞ்சியுள்ளனர். குழந்தைகள் உள்ளதாகவும் இப்போதுதான் திருமணம் ஆனதாகவும் மன்றாடியுள்ளனர். ஆனாலும் இரக்கம் இல்லாத அந்த கும்பல் 26 பேரின் உயிர்களை காவு வாங்கியுள்ளன. இந்த கொடூர தாக்குதலின் பகிர் பின்னணி வெளியானதை அடுத்து அடுத்த கட்ட விசாரணையில் இன்னும் பல தகவல்கள் வெளிவரலாம்.